என்ன ஆகுற? நீ மட்டும் என் கூட பேசிருந்தீங்கன்னா எனக்கு தம்பி இல்லைங்கிற கவலை எனக்கு வந்துருக்குமா? நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்த அம்மா. நான் ரொம்ப நாளா நான் ரொம்ப நாளா கேட்டுருந்தது ஏன் தரல? நான் அப்படியே போய் கேட்பேன், ஆனா அவர் பேச கூட மாட்டார். உனக்கு தெரியுமா? எனக்கு தம்பி பிறப்பான்லாம் மான் குட்டியெல்லாம் பேர் வச்சு, ஆனா எனக்கு தம்பியே இல்லையே. நான் இவ்வளவு தூரம் அழுது அழுது பேசுறேனே, ஏன் ஒரு வார்த்தையாச்சும் நீ கேட்டியா? கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன். நீ கண்ணு முன்னால நிக்காத, போ.
சின்னதா மனசில் சிறு சிறு சின்னதா மனசில்.
நான் உன்னை விட்டுட்டு கோச்சிட்டு போயிட்டேன்னு நினைச்சியா? உன்னை விட வேற யாரு
பார்த்து.
என்னப்பா பாக்குற? என்ன எப்போதும் என் கூட பேச மாட்டியே, இப்ப மட்டும் என்ன பேசவா போற? நான் கேட்டதெல்லாம் தருவேன்னு அம்மா சொன்னுச்சு. அம்மாட்ட சொல்லி தம்பி கொடுக்க சொல்லுப்பா. எனக்கு தம்பி பிறக்கிற வரைய நான் உன்னைய மான்குட்டின்னு கூப்பிட்டுக்கவா? மான்குட்டி.
இஷா, அம்மா வேலை விட்டு வந்துட்டேன்டா, எங்கடா இருக்க?
தந்தையவன் இல்லாமல் வரம் தர முடியாது. தாய் மனம் மாறாமல் மறுமணம் கூடாது. மறுமணம் கூடாமல் மான்குட்டி ஓடாது. ஆசை தீர்ந்தாலும் இவளை விட்டு போகாது இந்த மான்குட்டி.